பெத்லகேமில் பிறந்த பாலகனாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே அருமையான இந்த மகிழ்ச்சியான வேளையிலே இந்த யூடியூப் சேனல் நேயர்களுக்கு எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக பெத்லகேமிலே மாட்டடை கோட்டையிலே சின்னஞ்சிறு சுதனாய் ஏழையின் ரூபம் எடுத்து இருளில் இருக்கிற ஜனங்கள் எல்லாம் பெரிய வெளிச்சத்தை காண வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மனுஷ அவதாரம் எடுத்து வந்தார்கள். அவருடைய பிறப்பின் வாழ்த்து செய்தியை இந்த நாளிலே அருமையான எங்களுடைய பொதிகைநகர் சேகரத்தினுடைய இறை மக்களாக வந்து அருமையான கேப்டன் டேவிட் ஐயாவுடைய இல்லத்தை நாங்கள் சந்தித்து ஐயாவுக்காக அம்மாவுக்காக நாங்கள் ஜெபிக்கும்படியாக நாங்கள் கடந்து கொண்டிருக்கிறோம். தேவாதி தேவன் தாமே அருமையான குடும்பத்தின் பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தர் ஒரு தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படுவார். உலகத்திலே சமாதானமற்று இருக்கின்ற மக்களுடைய வாழ்விலும் உலகத்தில் பயந்து கொண்டிருக்கிற மக்களுடைய வாழ்விலும் பயத்தை நீக்கும்படியாக, மக்களுடைய வாழ்வில் சமாதானத்தை அருள் செய்யும்படியாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தார். எனவே அவருடைய பிறப்பை கொண்டாடும் வண்ணமாக எல்லா இடங்களிலும் உலகத்தினுடைய பல கோடிகளில் இருக்கிற மக்களும் நல்ல வீடுகளிலே ஸ்டார்ஸ் மற்றும் நல்ல சீரியல்ஸ் அலங்கார விளக்குகளால் அலங்கரித்து இந்த பண்டிகை நாங்கள் வருடந்தோறும் ஆசரித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே இந்த நாளில் கூட அருமையான மக்கள் ஒவ்வொருவரும் இந்த பண்டிகையை மிகவும் சிறப்பாக கொண்டாட நாங்கள் அவர்களை வாழ்த்துகிறோம். எனவே தான் பெத்லகேமில் பிறந்த அன்பின் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அருமையான ஒவ்வொரு குடும்பத்தின் பிள்ளையுடைய உள்ளத்திலும் அவருடைய இல்லத்திலும் பிறந்து இருளில் இருக்கிற ஜனங்கள்லாம் பெரிய வெளிச்சத்தை காண வேண்டும் என்று சொல்லி எல்லா வாழ்விலும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நாங்கள் ஒவ்வொரு குடும்பத்திலும் அவர்கள் வெளிச்சத்தையும் கர்த்தர் அருள் செய்கிறவராக இருக்கிறார். எனவே அருமையான இந்த யூடியூப் மூலமாக செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். தேவாதி தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. வருகின்ற புது வருஷம், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷம் நம்முடைய தேசத்திற்கும் அருமையான இறை மக்களுக்கும் உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் இந்த வருஷம் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட வருஷமாய் தேவாதி தேவன் அவர்களை மாற்றி கொடுப்பாராக. பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று சொன்ன வார்த்தையின்படி புதிய கிருபைகளையும் புதிய ஆசீர்வாதத்தையும் இந்த புதிய வருஷத்திலே தேவன் நிறைவை கொடுத்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.